தூளி தூளியாய் கட்டும் மழை என் இதயத்தை இதயத்தை நினைத்து விட்டாய் பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்திவிட்டாய் ஒளி ஒலியாய் வெட்டும் மின்னல் ஒளியாயின் ஸ்தானங்களை ஸ்தனங்களை விட்டாய் ரசித்ததையே நீ ரசித்ததையே என் அனுமதி ருசித்து விட்டாய் பூவென நீ இருந்தால் இளம் தென்றலை போல் வருவேன் நிலவென நீ இருந்தால் உன்மானம் போல் இருப்பேன் தூளி தூளியாய் கொட்டும் மழை என் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய் பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்திவிட்டாய் பூமி எங்கும் பூ பூத்த பூவில் நான் போட்டி கொண்டே இருப்பேன் மக்களுக்குள் நீ பூட்டி கொண்டால் நான் காற்று போல திறப்பே மேகமுள்ளே வாழ்ந்திருக்கும் தூரல் போலவே நானும் அந்த மேகம் அதில் வாழ்கிறேன் காற்றழுத்தம் போல வந்து நானும் உன்னைதான் முத்தமிட்டு மு மிட்டு போகிறேன் ஒருவரை ஒருவர் அடிக்கடி தேடி ஆனந்த மழைதனில் நனைந்திட நனைந்திட தூளி தூளியாய் கொட்டும் மழை என் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய் பார்வையிலே உன் த்தை நேக்தி நீலவானில் அடனியும் வாழ ஒரு வீடு கட்டி தரவா நீலவானில் என் கால் நடந்தால் விண்மீன்கள் குத்தும் தலைவா ஓர கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கி ുതട്ടൈ കീഴുതട്ട് പൂവണത്തെ പൂവണത്തെ കൊയ്തു പോകണത്തെ പെണ്ണത്തെ രസിക്കായ് കണവുകൾ വരുതേ കണേ കാതലിയേ ഉൻ്റെ തഴുവിട തഴുവിട തൂളി തൂളിയായ് കൊട്ടും മഴ തൂളിയായ இதயத்தை இதயத்தை நினைத்து விட்டாய் பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியல் மாற்றத்தை விட்டாய்